உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது ஆங்காங்கே நமது தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகத்தில் அனைத்து இடங்களிலும் மழை பெய்து கொண்டு இருக்கிறது. ஆகையால் நான் என்னுடைய பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புகிறேன். அந்த பதிவு என்னவென்றால், நாம் சாலைகளில் சென்று கொண்டிருப்போம். இரு சக்கர வாகனங்கள் மற்றும் மூன்று சக்கர வாகனங்கள். நான் என்னுடைய வாகனம் மூன்று சக்கர வாகனம், இரு சக்கர வாகனங்களிலும் செல்கிறார்கள். அப்போது 4 சக்கர வாகனம், 6 சக்கர வாகனம், 10 சக்கர வாகனம், லாரி, பஸ், கார் இது போன்ற அனைத்து வாகனங்களிலுமே எவ்வளவு வேகமாக செல்கிறார்கள். மழைக்காலங்களில் வேகமாக செல்லும் பொழுது சாலையில் ஆங்காங்கே தேங்கி கிடக்கும் தண்ணீர் நமது மீது அவர்கள் அடித்துவிட்டு செல்கிறார்கள். வாகனத்தில் வேகமாக செல்லும் போது 3 சக்கர வாகனமாகட்டும், இரு சக்கர வாகனமாகட்டும், சிலர் நடந்து செல்வார்கள், குடையை பிடித்து கொண்டு கூட நடந்து செல்வார்கள். அவர்கள் மீதும் வேகமாக செல்லும் போது அடித்துவிட்டு செல்கிறார்கள். மழைக்காலங்களில் ஆங்காங்கே சாக்கடை கழிவு நீரும் மழை நீரும் ஒன்றாக சேர்ந்து விடுகிறது. அதுபோல் நான் என்ன சொல்கிறேன் என்றால், மழைக்காலங்களில் சில 3 சக்கர வாகனங்கள், இரு சக்கர வாகனங்கள் மற்றும் மக்கள், பொதுமக்கள் நடமாடும் பகுதிகளில் பெரிய வாகனங்கள் ஓட்டிச் செல்வோர் கவனத்திற்கு இந்த பதிவு என்னவென்றால், நீங்கள் வாகனத்தை ஓட்டும் போது ஆங்காங்கே மழைநீர் தேங்கி நிற்கிறது என்றால் அங்கே சற்று வேகத்தை குறைத்து நிதானமாக செல்லுங்கள். அது உங்களுக்கும் ஒரு பாதுகாப்பு, மற்றவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு. உங்களுக்கு என்ன பாதுகாப்பு என்றால், பள்ளம், ஒரு பள்ளத்தில் தண்ணீர் நிரம்பி நிற்கிறது என்றால் அது இவ்வளவு பள்ளமாக இருக்கலாம் அல்லது மிகப்பெரிய பள்ளமாக இருக்கலாம். ஆகையால் மழைக்காலங்களில் வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். பள்ளங்களில் தண்ணீர் நிற்கும் போது சற்று நீங்கள் விலகிச் செல்லுங்கள், தவறில்லை. அல்லது உங்கள் வாகனத்தை அருகாமையில் நிறுத்திவிட்டு வந்து கவனியுங்கள், இது பள்ளமா இல்லை நார்மலான இடமா, வாகனம் செல்லலாமா என்று கவனமாக பார்த்து நீங்கள் செல்லுங்கள். இல்லை என்றால் உங்களின் டயர், வாகனத்தின் டயர் பள்ளத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடும். ஆகையால் பள்ளங்களில் தண்ணீர் நிற்கிறது என்றால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறு இல்லாமல், உங்களுக்கும் இடையூறு இல்லாமல் நீங்கள் கவனமாக சென்றால் நல்லது. அதுவே என்னுடைய கருத்து. ஏனென்றால் உங்களுக்கும் பாதிப்பு கூடாது, பொதுமக்களாகிய எங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. அப்படியே என்ன சிலர் என்ன செய்கிறார் என்றால், நினைத்து உடல் முழுவதும் குளித்தது போல் நினைத்து விடுகிறார்கள். எனக்கு இருமுறை ஆனது. என்னுடைய கைபேசி பழுதாகிவிட்டது. இருமுறை கைபேசி இருமுறை பழுதாகிவிட்டது இவர்கள் அடித்து சென்ற நீரினால். ஒரு கைபேசி சராசரி இன்று நாம் ஒரு கைபேசி வாங்க சென்றால் குறைந்தது 10,000 ரூபாய் இல்லாமல் ஒரு கைபேசி வாங்க முடியாது. ஆகையால் வாகன ஓட்டிகள் அனைவருமே சற்று சிந்தித்து செயல்படுங்கள். எங்களையும் கவனிங்கள், உங்களையும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். ஆகையால் அனைத்து வாகன ஓட்டிகளும் மழைக்காலங்களில் மெதுவாக செல்ல வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. உலக மக்கள் அனைவருக்கும் இந்த பதிவை நான் வழங்குகிறேன். உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் வழங்குபவர் திருச்சி க. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.